திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை மூலமும் உரையும் இருநூத்தி இருபத்தி ஒன்று முதல் இருநூத்தி முப்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் இருநூத்தி இருபத்தி ஒன்று. பொன் சுடரானை உலப்பிலிநாதனை ஒன் சுடராகி என் உள்ளத்திருக்கின்ற கண் சுடரோன் உலகேழும் கடந்த தன் சுடரோ மத்தலைவனும் ஆமே. ஒன்றான ஒளிச் சுடராக விளங்கும் ஈசனை, பிறப்பும் இறப்பும் இல்லாத நித்தியமாய் நிற்கும் நாதனை, என் உள்ளத்தில் இருக்கின்ற அத்தலைவனை ஒன்றாகிய சோதி ஒளியில் கண்டு உணர்ந்து கொள்ளுங்கள். அவ்வீசன் கண்ணில் ஒளிச்சுடராக கலந்து நிற்கின்றான். அவன் ஏழு உலகங்களும் கடந்த பரம்பொருளாக குளிர்ந்த தன்மையுள்ள சோதிச் சுடராகவே இருக்கின்றான். அந்தணர் செய்யும் யாகத்திலும் தீயாகி நிற்கும் ஈசனே வேள்வியின் தலைவனும் ஆவான். பாடல் இருநூத்தி இருபத்தி ரெண்டு. ஓமத்துள் அங்கியின் உள்ளுளன் எம்மிறை ஈமத்துள் அங்கி ரதங்கொள்வானுளன் வேமத்துள் அங்கி விளைவு வினைக்கடற் கோமத்துள் அங்கி குரைகனல் தானே. யாகத்தில் எரியும் தீயின் உள்ளே நின்றிருக்கின்றான் எம் இறைவனாகிய ஈசன். இடுகாட்டில் எரியும் தீயிலும் விரும்பி இருப்பான் ஈசன். இப்படி தீக்குள் நின்றுள்ள ஈசன் உலகிலும் உடலிலும் ஆகாயமான இடத்தில் தான் இருக்கின்றான். நெசவு செய்து ஆடைகள் உருவாக்குவது போல் இறைவன் படைத்த இவ்வுடம்பில் வினைகள் கடலை போல் சூழ்ந்துள்ளது. அந்தணர்கள் செய்யும் வேள்வியில் வேதங்களை ஒலித்து தீயாக்கிய தீயாகிய கனலை எழுப்புவதால் தானே வினைகள் எல்லாம் ஒழிந்து போகின்றது. இப்படி யாகத்தில் ஒளியோடு கூடிய தீயில் நின்றிருக்கின்றான் ஈசன். பாடல் இருநூத்தி இருபத்தி மூன்று. அங்கி நிறுத்தும் அருந்தவராரண தங்கியிருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்பப் பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழதுவாமே. தீயினை நிறுத்தி செய்யும் யாகத்தில் வேதத்தை ஓதி ஒலிக்கும் அந்தணர் அருந்தவம் செய்தவராவார். அவர்கள் யாகத்திலும் தன்னுள்ளும் தீயாகவே நின்றிருப்பவன் ஈசனே என்பதை உணர்ந்து வேள்வி தவத்தின் தலைவனாக ஈசனையே தவயோகியாக காண்பர். அந்த வேள்வியினை செய்யும் வகையாக வேதத்தை அருளிச் செய்தவன் ஈசனே. இந்த வேள்வி தத்துவம் எங்கும் நடக்கவும் அதனால் ஆன்மாக்கள் நலம் பெற்று அவன் இருக்கும் பெரும் பதியில் தங்கி இளைப்பாறச் செய்து வளம் பெற்று வாழச் செய்பவனும் ஈசனே. இப்படி செய்யும் யாகத்தின் பலனாய் அவர்கள் பெயரும் புகழும் இப்பூமியில் என்றும் பெருமையுடன் நிலைத்து நிற்கும். பனிரெண்டு. அந்தணர் ஒழுக்கம். பாடல் இருநூத்தி இருபத்தி நாலு. அந்தணராவோர் அறுதொழில் பூண்டுளோர் செந்தழலோம்பி முப்போதும் நியமஞ்செய் தந்தவ நற்கருமத்து நின்றாங்கிட்டு சந்தியும் ஓதிச் சடங்கறுப்போர்களே. அந்தணர் எனப்படுவோர் வேதம் ஓதுதல், ஓதுவித்தல், வேள்வி செய்வது, செய்விப்பது, தானம் தருவது, பெறுவது என்ற ஆறு கடமைகளை தொழிலாக பூண்டு கொண்டிருப்பார்கள். வேள்வியில் செம்மையான தீ வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதுவார்கள். காலை, மாலை, இரவு என மூன்று காலமும் இயம நியமமுடன் இருந்து தன் தலைவன் ஈசனே என உணர்ந்து போற்றி வணங்கி வருவார்கள். தன் தவ ஒழுக்கத்தில் தவறாது வாழ்ந்து உலக நன்மைக்கும் தான தர்மங்களையும் நற்காரியங்களையும் செய்து வருவார்கள். சந்தியாவந்தனத்தை காலம் தவறாமல் சந்தியா காலங்களில் ஓதி உருக்கொடுப்பதை மேலான சடங்காக செய்து வினைகளை அறுப்போர்களே அந்தணராவார். பாடல் இருநூத்தி இருபத்தி ஐந்து. வேதாந்தங் கேட்க விருப்பொடு முப்பத போதாந்தமான பிரணவத்துள் புக்கு நாதாந்த வேதாந்த போதாந்த நாதனை ஈதாமெனாது கண்டின்புறுவோர்களே. வேதாந்தம் சொல்லும் உண்மையை அறிய வேண்டுமானால் அகரம் உகரம் மகரம் என்ற முப்பதம் அறிந்து யோகத்தினால் போதந்தமான ஞானத்தில் நின்று ஓம் எனும் பிரணத்துள் உள்ளே சென்று தியானம் செய்ய வேண்டும். நாதாந்தமாகவும் வேதாந்தமாகவும் போதாந்தமாகவும் உள்ள நாதனாகிய ஈசனை தன்னில் இருந்தே காண்பார் ஞானிகள். இதுதான் இறைவன் என்று எண்ணாது தானே அதுவாக இருப்பதை அறிந்து தன்னிலேயே ஈசனை கண்டு பேரின்பத்தை அடைந்து இன்புறுவோர்களே ஞானிகள். பாடல் இருநூத்தி இருபத்தி ஆறு. காயத்திரியே கருது சாவித்திரி ஆய்தற்குவப்பவர் மந்திரமாங்குன்னி நேயத்தேரேறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயா மறையோர்கள் தாமே.
அந்தணர்கள் சந்தியா காலங்களில் காயத்ரி மந்திரத்தை கருத்துடன் உருக்கொடுத்து ஜபம் செய்வார்கள். இம்மந்திரத்திலேயே சாவித்திரியாக ஈஸ்வரியும் இருப்பதை ஆராய்ந்து அறிந்து அனுபூதியில் உணர்ந்து அந்த காயத்ரி மந்திரத்தை மகிழ்ந்து செப் செபிப்பார்கள். அந்த காயத்ரி மந்திரமே தன்னுள் சூரியனில் ஒளியாக இருப்பதை உணர்ந்து அன்பு என்னும் தேரில் ஏறி அன்பே சிவம் என்ற நினைவை கொண்டே பற்றி அன்பு தாயான அவன் காயத்ரி மந்திரத்தை செபம் செய்தபடி தியானிப்பவர்கள் உலக மாயையில் சிக்கி அழிய மாட்டார்கள். அக்காயத்ரி மந்திரத்தை அறிந்து ஓதுபவர்களே உண்மையான அந்தணர்கள் ஆவார்கள். பாடல் இருநூத்தி இருபத்தி ஏழு. பெருநெறியான பிரணவம் ஓர்ந்து குறுநெறியாலுரை கூடினால் வேத திருநெறியான கிரியை இருத்தி சொரூபமதானோ துகளில் பார்ப்பாரே. ஈசனை சேரும் பெரும் பேற்றை பெறுவதற்கு பக்தி, தொண்டு, யோகம், ஞானம் என்ற அனைத்திலும் ஒரே வழியாக உள்ளது ஓங்காரமே. அப்பெரும் நெறியான பிரணவத்தை உணர்ந்து அதை குரு வழியாக உபதேசம் பெற்று அந்த ஓம் என்பதிலேயே கூடி நிற்போர் அந்தணர். நான்கு வேதங்களும் உரைக்கும் பிரம்மத்தை அறிந்து அதுவே மெய்ப்பொருளாக தன்னுள் இருப்பதை உணர்ந்து திருவைச்சேரும் உயர்ந்த வழியாக உள்ள பிரணவத்தால் தவ வழிகளில் நின்று சாதனைகளில் மனதை இருத்தி தியானிப்பவரே அச்சிவஸ்வரூபமாகவே விளங்குவர். அந்த ஒன்றான ஒன்றில் நின்று தவம் செய்து பார்ப்பவரே குற்றமற்ற அந்தணர் ஆவார். பாடல் இருநூத்தி இருபத்தி எட்டு. சத்தியமும் தவம் தானவனாதலும் எய்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிர்கள் உண்டாயுணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரம்மமே. சத்தியம் என நின்ற மெய்ப்பொருளில் செய்யும் தவம்தான் தானே அவனாகும் மெய் ஞானத்தை கொடுக்கும். தாம் எண்ணிய வண்ணமெல்லாம் சென்று துன்பத்தை தேடித் தரும் பருசேந்திரியங்களையும் என நின்ற மெய்ப்பொருளில் செய்யும் தவம்தான் தானே அவனாகும் மெய் ஞானத்தை கொடுக்கும். தாம் எண்ணிய வண்ணமெல்லாம் சென்று துன்பத்தை தேடித் தரும் பஞ்சேந்திரியங்களையும் ஞானத்தால் அடக்கி உயிர்கள் யாவிலும் ஒன்றான ஒரே பொருளாய் நின்றிருக்கும் அதுவே பிரம்மம் என்றுணர்ந்து அதையே உற்றுப்பற்றி நின்று ஒடுங்கி தவம் புரிபவர்களே பந்தங்களை எல்லாம் அறுத்து தானே அதுவாகி பிரம்மம் ஆவார். பாடல் இருநூத்தி இருபத்தி ஒம்போது. வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டுந் தம் வேட்கை ஒளிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்திடம் வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே.
வேதாந்தம் கூறும் உண்மை என்ன என்று கேட்க விரும்பிய வேதியர்கள் வேதாந்தம் கேட்டும் படித்தும் தன் ஆசைகளை விட்டதில்லை. வேதாந்த ஞானமாவது ஆசைகளை ஒழித்து சேருகின்ற இடமான பிரம்மமே. எனவே ஆசைகளை ஒழிக்க வேதாந்தம் கேட்டு அது கூறும் பிரம்மத்தை உணர்ந்து உண்மை ஞானம் பெற்றவர்கள் ஆசைகளை விட்டுவிடுவார்கள். பாடல் இருநூத்தி முப்பது. நூலும் சிகையும் நூலலிற் பிரமமோ நூலது காற்பாச நுண்சிகை கேசமாம் நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம் நூ நூலுடைய அந்தணர் காணும் நுவலிலே. சூரிய சந்திர அக்கினி கலைகள் அறியாமல் முப்புரி நூல் என்று பூநூல் அணிவதனாலும் உச்சி எனும் இடம் அறியாமல் உச்சி குடுமி வைப்பதனாலும் பிரம்மத்தை உணர்ந்த பிராமணர் என்றாக முடியுமா? நூலாவது பஞ்சால் உருவான மெல்லிய இழை. நுண்சிகை என்பது தலைமுடி. நூல் என்பது மறைப்பொருளை உணர்த்தும் வேதாந்தமே ஆகும். நுண்சிகை என்பது உச்சி எனும் மயிர்ப்பாலம் வழி நுழைந்து பிரம்மத்தைச் சேரும் ஞானமே ஆகும். பூணூல் அணியும் அந்தணர் வேதாந்தம் சொன்ன இந்த உண்மைகளை உணர்ந்து காண வேண்டும். திருச்சிற்றம்பலம்.